ஆழிக்கால் கடல் பகுதி. அலையின் வேகம் அதிகமாக உள்ளது. இங்கே மணல் மேடாக காணப்படுகிறது. வீடுகளுக்குள் மணல் கடல் எழும்பி கொண்டு சேர்த்ததாக தெரிகிறது. இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம். உங்களுக்கு தான் எப்படி இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் மண் வந்திருக்கு, எப்படி இது மணல்?
வணக்கம். கண்டாக்ட் வந்தது.
ஏ காற்றடிச்சு வந்ததா?
கண்டாக்ட் கடல் கடல் அடிச்சு மண்ணை ஏற்றுனது.
ஓ கடலா? ஓ மண்ணி ஆட்டினதா?
ஆமாம்.
ஆ சரி. இது எப்போ வந்தது? எப்போ வந்தது இந்த கடல்?
எப்போ சும்மா
இது சும்மா 2 மாசத்துக்கு முன்னால வந்தா இப்போ வந்தா?
2 மாதம் முன்ன.
ஆனி அடியில் வந்ததா?
ஆ, ஆணி ஆடி அதுக்கே வந்தது.
அதுக்கு முன்னே வந்ததா?
ஆமாம்.
அப்போ இந்த வீட்டில் இப்போ யாருமே இல்லையா?
இல்லை இல்லை, தங்க முடியாது.
தங்க முடியாது இல்லையா?
ஆ,
உள்ள இருந்த மண்ணெல்லாம் எடுத்தாலும் குண்டு மாதிரி இருக்கும் இல்லையா?
சும்மா இருக்குது. அங்கே உள்ள பாருங்க, வக்கீல போய் பார்த்தாங்க.
ஓ மழை பெஞ்சாச்சுன்னா தண்ணியெல்லாம் உள்ள போயிடும்.
மழை பார்த்து தண்ணி போகாது.
இல்லை நம்ம தோண்டி விட்டா உள்ள போகும். மழை தண்ணி, மழை தண்ணி உள்ள போகும்.
போட்டுட்டா உள்ளே போகும். அதான் உள்ளே போகாது. அங்கே சுற்றி கிடைக்குமா?
குமிஞ்சு கிடக்கு இல்லையா?
ஆமாம்.
வீட்டுக்குள்ளே போய் நிமிந்து நிற்க முடியாது,
இருக்க முடியாது. வார்த்தை அங்கே வார்த்தா.
குனிஞ்சுதான் போகணும் இல்லையா? இது உங்கள் வீடா? உங்கள் வீடு தான்.
ஆ, இந்த அந்த ஊரில்.
அப்போ அப்போ உங்கள் வீட்டிலே இது வந்ததா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் வீட்டிலே வந்தா தண்ணி வந்து?
ஆ, தண்ணி மணல் கொஞ்சமாக.
ம். ஓ இப்போ நாய்களின் கூடாரம். ஐயோ எம்மா எம்மா.
ஆ, கொஞ்சம் வாங்க. அங்கே அங்கே உள்ளே போக முடியாது.
ஓ இப்படி தான் கிடக்கு இல்லையா?
ஆமாம், போட்டோ எடுங்க.
ஆ
சரியா?
சரி, கதவும் திறக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ இப்போ
வெளியிலே இந்த அப்புறம் துண்டு வாயம் போட்டால்
ஆ அப்போ இது நீ மண்ணை வாரினாலும் இங்கே மழை வந்துன்னா மழை தண்ணி உள்ளே போயிடும்.
மழை தண்ணி உள்ளே போகாது இங்கே.
மண்ணை வாரினா போகும்,
ஆ, வாரினா போகும்.
வாரினா போகும்.
ஆ, அங்கே பாருங்க, உள்ள 50 மண் எல்லாம் அப்படியே சாஞ்சிட்டு கீழே எல்லாம் வீழ்ச்சி கிடக்கு.
ம். ஆ நம்மளோட மண்ணு தான் இல்லையா? சரி. ஓ எல்லாம் இடிச்சாச்சு இல்லையா?
ஆ, எல்லாம் எல்லாம் பாட்டாது.
ஆ ஆ.
அங்கே இல்லை, வடக்கெல்லாம் தண்ணி ஏறின வீடு.
ஓ எல்லாம் தண்ணி ஏறினது தானே?
எல்லாம் தண்ணி ஏறின வீடு எல்லாம் வடக்கே தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இது போல இல்லை, இது போல இல்லை, எல்லாம் பொங்குதாங்க. ஆமாம்.
நீங்கள் இப்போ தொழிலுக்கு போய்களா?
ஆ, சொல்லுவோம்.
சம்பளம் எப்படி கிடைக்கும்?
நம்ம உள்ளே போல நமக்கு பாடு உள்ள போகிறது.
பாடுள்ள மாதிரியா?
ஆ.
ஆ. ஒரு நாள் 1000 ரூபாயெல்லாம் கிடைக்குமா?
ஆயிரம்
ஆ, 20,000 ரூபாயா?
ஆ, ஒரு நாள்.
ஒரு நாள் 20,000 ரூபா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதை பங்கு வச்சு எடுக்கணும்.
ஆமாம்.
எத்தனை ஆள் இருக்கும்? அந்த எல்லாருக்கும் 6 பேர்.
ஆறு பேர் போவோம்.
6 பேர் போனால் 10,000 ரூபா கிடைச்சா ஆளுக்கு 600 ரூபா. ஆ, 10,000 ரூபா கிடைச்சா 600 இல்லையே, கூடுதல் வருமே. 6 பேர் போனால் 6,000, ஆளுக்கு 1,300 ரூபாய்ட்டு வரும் இல்லையா? அப்படி செலவெல்லாம் போக அதெல்லாம் பங்கு வச்சு எடுப்பிய. ஆ, எப்போ போயிட்டு எப்போ வருவிய?
அது விடியகாலம் ஒரு 2:30 மணிக்கு போவோம்.
ஓ, அப்படியே 2:30 மணிக்கு போய்யா?
2:30 மணிக்கு போனால் 6 மணிக்கு கரை வந்து.
ஆ. ஓ, 6 மணிக்கு வந்துருவியா?
ஆமாம்.
ஆ, அப்போ 2:30 மணிக்கு போயாச்சுன்னா 2:30 3, ஒரு 3.5 மணிக்கு ஒரு நேரம் வேலை இல்லையா?
சரி.
எத்தனை ஒரு 2-3 மணி நேரம் உள்ளே இருப்பீங்களா?
6 மணி 6 மணிக்கு கறி வந்துடும். உள்ளே இருப்போம்.
ஆ, எவ்வளோ தூரம் போவிய?
இங்கே 5-6 பாவம்.
5-6 பாகமா? ஒரு பாகம்னா ஒரு மைலா?
ஆ, ஒரு வயசு. ஆ, 5-6 பாவம்.
ஒரு மைல். ஆ,
10 பாவம் போகும்.
10 பாகம். ஒரு மணி நேரம் ஓடுமா உள்ளால?
கூட வரும்.
கூட ஓடுமா?
ஆ, 1 மணி 2 மணிக்கு ஓடும்.
ஆ, 2 மணிக்கு ஓடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி. அப்போ ரொம்ப கஷ்டமான வேலை தான் இல்லையா?
கஷ்டமான வேலை.
இப்போ எல்லாம் உள்ள போக முடியாது.
இப்போ போகிறேன்.
இப்போ காற்று அடிக்குது இல்லை அதிகமாக?
காற்று இப்போ போக மாட்டோம்.
இப்போ போக மாட்டியா?
ஆ.
இப்போ போனால் ஆபத்து.
ஆ, ஆபத்து இல்லை.
ஆபத்து. ஆ ஆ ஆ, இது காற்று இல்லையா?
கறி வந்துடலாம். இல்லை காற்றா இதெல்லாம் காற்று கிடையாது. ஏ வந்துடலாம் கறி.
அப்போ இதோட பெரிய காட்டிலே போவியா?
ஆ.
இப்போ தடை காலம்,
ஒரு கல் பெரிய காற்று போக மாட்டோம்.
போக மாட்டியா இல்லையா? ஆ, சிக்கலாயிரும்.
சிக்கலாகும்.
ஆ, இப்போ மறைஞ்சிடும்.
மரங்க கம்மிச்சுன்னா
கவுந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. முன்னால் கட்டுமரம் இருந்து இல்லையா, அதுனா தாழாது.
ஆயிட்டாங்க.
ஆ, இப்போ கட்டுமரமே இல்லை.
அதில் போது இது அப்படி இல்லை, இது மறக்க முடியாது.
ஓ ஓ, இதுக்கு கமந்தனா தீர்ந்து.
இந்த வள்ளங்க காம யார் வந்து காப்பாற்றினா அவங்க இல்லைன்னா
ஆ, போக வேண்டியதுதான். அந்த கட்டுமரம்னா போகாது, அது மருந்து நிற்கும், கிடக்கும் இல்லையா?
ஆ கொஞ்சம் கம்பி கிடக்கு. அவங்க வேறு யாருக்கு இருக்கலாம்.
யாரும் இருக்கலாம், எங்கேயா வந்துடலாம்.
எங்கேயும் அப்புறம் காரியம். இது காற்றாட்டே வெளியே கொண்டு போகும்.
அப்போ கட்டுமரம் இப்போ ஒன்றுமே காணலையே எங்க?
ஒன்றும் இல்லை.
அது ஏன்? ஆ, இது வந்ததுனால கட்டுமரம் இல்லை.
எல்லாம் இந்த மாதிரி வந்து இது நிறைய ஒரு ஆ ஒரு மரம்.
கட்டுமரம் உழைப்பு குறவா?
குழைப்பு ஈமா குழைப்பு கூடாது.
இதோட உழைப்பு கூடுதலா?
இது சேர்த்து பொத்து தண்ணியாக.
ஓ, தண்ணி ஏறும்.
ஆமாம்.
அது என்ன பிரச்சனை இல்லை.
ஆ, இது சின்ன மரம் அந்த சின்ன கட்ட மரம் இருக்குது.
ஆ
சின்ன வண்டி இருக்குது, சின்ன வண்டி இல்லை.
ஆ, கட்டுமரம் ஒன்றுமே காண முடியலையே.
அங்கே இருக்குது, முட்டையில் இருக்குது.
முட்டத்தில் இருக்கா கட்டுமரம்?
ஆமாம்
ஆ, அது என்ன அல்பீஸ் மரமா? அல்பீஸ் தானே?
ஆமாம்.
ஆ, சில்லையா?
சில்லை சில்லை சில்லை.
ஆ ஆ, ஒரு கட்டு மரத்தை வச்சு ஒரு போட்டு வச்சு எவ்வளோ ரூபா ஆகும்?
கட்டு மரம் வச்சா ஒரு 5000 6000.
அவ்வளோதான் ஆகும். ஓ, சின்னது இல்லையா?
பெரிய வச்சா கூட.
கூட ஆகும் இல்லையா? சரி, சரி. உங்களுக்கு இந்த ஊருக்கு கதை ஏதாவது தெரியுமா? இந்த ஊருக்கு கதை, சிறப்பு கதைகள் ஏதாவது உண்டா?
அவங்க தெரியாது.
ஒன்றும் தெரியாது இல்லையா? அந்த காலத்துல என்ன படிச்சிய?
நான் எழுத யார் படிச்ச
படிச்ச போக இல்லையா? ஆ, சரி, சரி. பள்ளிக்கு போக முடியல இல்லையா அன்னைக்கு?
ஆ.
அன்னைக்கு பள்ளிக்கு போக முடியல. ஆ.
போனாலும் படிச்சு யார் படிக்க?
சினிமா எல்லாம் பார்ப்பியாளா? சினிமா?
ஆ, இன்னும்.
யாவது சினிமா அதிகமாக பார்ப்பிய?
எம்ஜிஆர் படம் கூட.
எம்ஜிஆர் படமா? எம்ஜிஆர் படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க. முதல்ல பார்த்த படம் அது?
சத்தியம் தெரியாது அந்த பாட்டு.
முதல்ல பார்த்த படம் அது?
போன் இருக்கு.
ஓர்மை இல்லையா? மீனவ நண்பன் பாத்தீங்களா?
காணுமா?
ஆ?
எல்லா படம் பார்த்து, அருமை பெண்ணு, மீனவ நண்பன், படகோட்டி.
ஆ. ஆ, படகோட்டி.
எல்லா படமும் பார்த்தேன்.
எல்லாம் பார்த்து.
ஓர்மை
ஒன்றும் ஓர்மை இல்லை இல்லையா? ஆ, உலகம் சுற்றும் வாலிபன் பாத்தீங்களா?
எல்லா படம் பார்த்தாங்க.
ஆ, அதுல அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் ஒரு பாட்டு வரும் இல்லையா?
ஆ.
அதை ரெண்டு வரி பாடுங்க பார்ப்போம்.
தெரியாது, வாயில.
வாயில வரலையா? ஆ, ஆ. நல்ல அழகா சிரிப்பு வருது இல்லையா?
எம்ஜிஆர் படம் கூட பார்ப்பேன்.
எம்ஜிஆர் படம் தான் கூட பார்ப்பியா இல்லையா? ஆ, சிவாஜி படம் பார்க்க மாட்டியா? ஆ.
சிவாஜி படம் கிட்ட வந்துருப்பேன்.
கிட்ட வந்துடுறாரு. எம்ஜிஆர் ரசிகன். ஆஹா. ஆ, எம்ஜிஆர்னா உயிர் தான். அதுதான் இல்லையா? அவரை அடிச்ச காரியம் இல்லை.
நடிகர் தந்தைகள் எப்படி?
எல்லாம் நல்லா இருக்கும்.
பிரமாதமா இருக்கு.
எம்ஜிஆர் நம்பியாரும்.
சிவாஜி என்னது?
சிவாஜி கோல் இல்லை இல்லையா? ஆ, எம்ஜிஆர் தான் பெரிய ஆள் இல்லையா? ஆ, சரி. அப்போ கதையை முடிக்கட்டா?
ஆ.
வேற கதை ஒன்றும் இல்லை. வெத்தலை வாங்கி வச்சிருக்கு. வெத்தலை தானே இது?
ஓ, ஓ.
இது எவ்வளோ ரூபா? ஒரு நாள் எவ்வளோ ரூபா ஆகும்?
50 ரூபா.
ஒரு நாள் 50 ரூபா ஆகுமா? ஐயோ, 50 ரூபா வெத்தலை சாப்பிடுவீங்களா?
50 ரூபா நமக்கு கரண்ட் போனால் தான் கிடக்க முடியும்.
அப்படியா? ஓ, அப்படி.
ஒரு மழை வருது.
ஓ, ஓ.
வெத்தலை போட்டால் பறக்காது.
பறக்காது இல்லையா? ஓ, உடம்பு நல்லதா?
உடம்பு ஐயம் தான்.
ஐயம் தானா? வெத்தலை பாக்கு நல்லதுதான்.
ஆமாம், நல்லா.
புகையில தான் ஐயம்.
ஆ, போதை ஐயம்.
ஆ, நீங்கள் புகையில போடுவீங்களா?
பாக்கு சுத்தமாக இருக்கு.
ஆ, நீங்கள் புகையில போடுவீங்களா?
நான் போதை போடுறேன்.
புகையில போட நிறுத்தணும் என்ன? புகையில போட குறைக்கணும்.
போய் கொஞ்சம் தான் போட்டு போய்.
கொஞ்சம் போடக்கூடாது.
அதான்.
ஆ, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி வெத்தலை பாக்கில் நிற்கணும். என்ன?
பாக்கு போட்ட வாங்கி.
வாயில கிடக்காதா?
அதுக்கு அந்த கொஞ்சம் போது புகையில போட்டால் அப்படியே கிடக்கும்.
எடுத்து ஓடிடுமா? அப்படியே கிடக்கும் இல்லையா? ஓஹோ. எவ்வளோ நேரம் ஒரு நேரம் போட்டால் எவ்வளோ நேரம் வாயில போட்டு சவைப்பிய?
ஒரு மணிக்கு நேரம் கிடக்கும்.
ஒரு மணிக்கு ஒரு நேரம் கிடக்கும் இல்லையா?
வாயில்.
ஆ, அப்படி கிடக்கும்.
கோயில்னா கோயில் இல்லை.
தீர்ந்து.
இது பண்ண.
ஆ, துப்ப வேண்டியது இல்லையா? வாயில இருந்தால் நல்லது.
அப்படியே கிடக்கும்.
ஒரு போதை வருமா புகையில போட்டா?
போதை வரும்.
போதை வராது. ஆ, சரி.
அது பாக்கு அது வந்து பரவாயில்ல.
எது போதா பாக்கா? ஓ, கணேஷ் போயிலையா?
கணேஷ் கணேஷ்
அது இந்த ஊர்ல எங்கேயாவது கிடைக்குமா?
இங்கே இல்லை, தெரியல. அவங்க போட மாட்டான்.
ஆ, ஒரு நாளாவது கணேஷ் கோயில வச்சுக்கலாம்?
எனக்கு தெரிஞ்ச
வைக்கவே இல்லை. அதெல்லாம் சின்ன பையன் மாதிரி வைக்கிறது இல்லையா?
மாற்ற மாட்டோம்.
வச்சு வச்சு தீர்ந்து பையன் மாதிரி பாடு, அப்படிதானே?
ம் அப்படி கிளப்பி அப்படி இருக்கும்.
அப்படி வச்சிருக்காது.
இப்படி ஒரு நாள்
அது நோய் வந்துடும் இல்லையா?
ஒரு நைட்டு நைட்டு
நைக்கு நைக்கு வச்சிருவானு இல்லையா? சரி, எங்கேயாவது இருந்தா சொல்லணும் என்ன? கணேஷ் கோயில் வந்து ஊர்ல எங்கேயாவது இருக்கா? இல்லை இல்லையா?
இங்கே இல்லை.
ஆ, இருந்தாச்சுன்னா தகவல் கொடுக்கணும் உடனே காவல்துறைக்கு. காவல்துறைக்கு தகவல் கொடுத்தாச்சுன்னா அவைய பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஒத்து போகும்.
அது உடம்பு.
போலீஸ் நேரம் வந்தேன்.
யாரு வந்தது?
போலீஸ்காரன் வேலை கேட்டு வந்த ஒன்று புரியல.
வந்தானா? பிடிக்கடைங்க இல்லையா? ஆ, அப்படியா?
ஆ விசாரணை யாரும் தெரிஞ்சாலும் போல. ஆ
இனி அடுத்து புகையில பொடியாளையும் பிடிச்ச ஆர்டர் வரும்.
அப்படியா?
ஆமா, அப்போ உங்களை பறிச்சுக்கல தான்.
நான் போட மாட்டானா?
புகையில போட மாட்டீங்களா?
ஆ அந்த அப்படின்னா கூட
ஆ ஆ, அப்போ புகையில பொடியாளை பிடிச்ச ஆர்டர் வந்தா நீங்க போட மாட்டீங்க, நடத்திடுவே.
அந்த பாக்கு
அது போட மாட்டியா? இது போடுவீங்க இல்லையா?
ஆ இது நமக்கு போட்டால்
ஒன்றும் இல்லை இல்லையா? சரி சரி, கதை.
இது இது பிடிச்சா போலீஸ் ஆகுறாங்க.
ஆ போலீஸை பார்த்தா பயம் உண்டா?
ஆ
போலீஸை பார்த்தா பயம் உண்டா உங்களுக்கு? பயம் தானா? இதுக்கு என்ன போலீஸ் உங்களை பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சில்ல இது.
உங்களை போலீஸ் பிடிச்சிருக்கா? குற்றம் ஒன்றும் செய்யல இல்லையா?
ஆ
ஒரு குற்றம் செய்யல.
நான் பிடிச்ச சம்பளம் பிடிச்சோம்.
ஆ, குற்றம் செய்ய பிடிச்சா ஒன்றும் இல்லையா?
நான் ஏமாற்றி போனேன் போட்டோன்னு ஏமாற்றி
ஆ, ஜாமியத்துக்கு போனியா? ஓ, சம்பளம் கிடைக்கும் சும்மா சொந்தக்காரர்களுக்கு வேண்டி.
இல்லை சொந்தக்காரங்களுக்கு கேஷ் வந்தால் அங்கே ஐயா நான் சண்டை போக மாட்டேன்.
ஓ, அவங்களுக்கு வேண்டி. ஆ ஆ, அப்படி போகிறது அல்ல, நம்ம ஒரு குற்றம் செய்யல. ஆ, சண்டை போக மாட்டேன் இல்லையா?
யார் வந்தாலும் அப்படி
அது யாரு வந்தாலும் மேலே இருக்காலும் மேலே பாரத்தை போட்டு போயிட வேண்டியது.
அடுத்த ஆடியை பட்டு விடுது.
ஆ, ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தை காட்ட வேண்டியதுதான் இல்லையா?
அந்த ஆடியப்பா காட்டு போய் ஆட்டோ செஞ்ச போல வேலை காட்டு விடு பஸ்ஸு.
ஆ, காட்டி கொடுத்தா பிரச்சனை இல்லை, முடிஞ்சு போச்சு. இப்போ ஏதாவது ஒரு பொருளை ஒரு ஆள் திருடிட்டுன்னு வைங்க, ஒரு ஆளுக்கு நகையை ஒரு ஆள் திருடி ஆச்சுன்னா என்ன செய்விய?
கேஷ் விட.
கேஸ் கொடுக்க வேண்டியதான்.
ஆமாம்
ஆ, ஆளே தெரியலன்னா என்ன செய்விய? யாருன்னு தெரியாது,
சரி ஆ தெரிஞ்சா
ஆளு தெரியும், ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஆ, இல்லை நீங்கள் ஒரு நாலஞ்சு ஆளாக காட்டுவீங்க சந்தேகத்தில், இவங்க எல்லாம் உண்டுன்னு. அப்போ அவங்கள பிடிச்சிட்டு போய் அடி கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஆ சும்மா நாங்கள் அப்படி கொடுக்க மாட்டோம்ல.
கொடுக்க மாட்டேன் இல்லையா?
ஆ அது ஆ ஆனால் நம்ம நீங்கள் இப்போ நீங்கள் எடுத்து போன உங்களுக்கு இல்லை, என்ன சொல்லக்கூடாது.
ஆ, காணாத யாரையும் சொல்லக்கூடாது இல்லையா? சொல்லலாம் இல்லையா? ஆ, கண்டா சொல்லலாம், காணலன்னு சொல்லருது இல்லையா?
நான் நடிக்க. ஆமாம் அது ஆட்டோக்கு கொடுக்காது, சொல்லக்கூடாது அப்படி.
சந்தேகத்தில் யாரையும் சொல்லக்கூடாது, அப்படிதானே?
ஆமாம்
சந்தேகப்படுறதெல்லாம் மேலே இருக்க ஆள்கிட்ட போட வேண்டியதுதான்.
ஆ போட
ஆ, நமக்கு போக வேண்டிய போச்சுன்னு நினைச்சு விட வேண்டியதுதான், அப்படிதான் இல்லையா?
அதை விட்டு வந்தேன். நம்ம தெரிஞ்ச நம்ம இப்போ கண்டு இப்போ நீங்க கண்டதை பிடிச்சி மாட்டிட்டு போகிறான்.
ஓ, கண்டா சொன்னால் பிடிச்சி கொடுக்கலாம்.
ஆ.
ஆ, காணாதான் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஆ. இப்போ ஒரு பையனை போலீஸ் பிடிச்சு போட்டு போய் பையன் செத்து போனான் தெரியுமா? இப்போ போன வாரம். அது தெரியுமா? தெரியாது இல்லையா?
பேப்பரில் போட்டால் பேப்பரில் போட்டுருவோம்.
ஓ, பேப்பரில் போட்டுரு. நீங்கள் பேப்பர் படிக்க மாட்டே இல்லையா?
ஆ, இது நான் தெரியாது.
ஓ, டிவி பார்ப்பீங்களா? டிவி பார்ப்பீங்களா?
ஆ, டிவி பார்ப்பேன்.
டிவியில் பார்க்கலையா அந்த செய்தியை?
டிவியில்
ஓ, சும்மா நாடகம் எல்லாம் பார்க்குது. சரி சரி, நேரம் போகும் இல்லையா? சரி, கதையை முடிக்கலாமா?
ஆ.
வேற கதை ஒன்றும் இல்லையே?
வேற இல்லை.
எப்படி சொல்லுங்க.
ஆ.
ஓகே.
ஓகே.
உங்க பேர் என்ன? தன்ஸ்லாஸ். இந்த இடத்துக்கு பேர் என்ன? அழிக்காலா?
அழிக்கால்.
அழிக்கால் கடற்கரை பகுதி.
ஆ, கேட்டு.
கீழத்தெரு.